அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அருமையான ஈமானிய சொந்தங்களே, சமீப காலமாக நம்மில் பலரிடம் மிகவும் குறைந்து போய்விட்ட ஒரு மகத்தான அமல் அல்லாஹ்வை திக்ர் செய்வது, அல்லாஹ்வின் திருநாமங்களை துதிப்பது. இந்த இபாதத் நம்மில் பலரிடம் மங்கி போய்விட்டது என்பதாக சொல்லலாம். காரணம், நாளுக்கு நாள் உலகமோகம் அதிகரித்துக் கொண்டிருக்கும் நம்மவர்களிடம் ஒரு சிந்தனை என்னவென்றால், அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு திக்ர் செய்வதன் மூலம் மறுமையின் பிரயோஜனங்களை மட்டும்தான் அடைய முடியும், இம்மை சார்ந்த ஏது லாப காரணமும் அதில் கிடையாது என்பதாக நம்மில் பலர் நினைத்து வருகிறோம். இது முற்றிலும் தவறான சிந்தனை. அஸ்மாவுல் ஹுஸ்னா என்னும் அல்லாஹ்வின் திருநாமங்களை கொண்டு நாம் துதிப்பது, அவனை அழைப்பது, அதன் மூலம் மறுமையின் நன்மைகள் மட்டுமல்ல, மறுமையின் வெற்றிகளுக்கு மட்டுமல்ல, இம்மை சார்ந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக அமையும். திருமறை அல் குர்ஆன் நமக்கு இதை சொல்லித் தருகிறது. வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு, அதை கொண்டு அவனை அழையுங்கள் என்பதாக திருமறை வலியுறுத்துகிறது. மட்டுமல்ல, இன்னொரு இடத்தில் திருமறை இப்படி சொல்கிறது, ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, நீங்கள் எங்கிருந்து அழைத்த போதிலும், எந்த பிரச்சனையில் இருந்த போதிலும், எந்த சிரமத்தில் இருந்த போதிலும் அவனை அழைப்பதற்கென்று அழகிய திருநாமங்கள் உண்டு, அதை கொண்டு அவனை நீங்கள் அழையுங்கள், அதன் மூலம் உங்களுடைய சிரமங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற பொருள்பட்ட வசனத்தை திருமறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இப்படியாக நாம் திக்ர் செய்வதன் மூலம், குறிப்பாக அஸ்மாவுல் ஹுஸ்னா என்னும் அல்லாஹ்வின் திருநாமங்களை துதிப்பது, அதை கொண்டு அவனை அழைப்பதின் மூலம் அநேக பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுபடலாம், அநேக சிரமங்களுக்கு நாம் தீர்வு காணலாம் என்பதாக மார்க்க மேதைகளும் நமக்கு சொல்லித் தருகிறார். மட்டுமல்லாது நபிமார்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்த நபிமார்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்கள் சந்தித்த சிரமங்களிலிருந்து அவர்கள் தங்களை தற்காத்துக் கொண்டது அல்லாஹ்வின் திருநாமங்களை கொண்டு, அல்லாஹ்வின் உதவியை கொண்டு என்பதாக திருமறை சொல்லித் தருகிறது. அஷத்துல் நாசி பலா அல் அன்பியா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதாவது மனிதர்களிலேயே ஆக அதிகமான சிரமங்களை சந்தித்தவர்கள் நபிமார்கள் தான் என்பதாக குறிப்பிடுவார்கள். அப்படி உச்சகட்ட பலதரப்பட்ட சிரமங்களை சந்தித்த நபிமார்கள் அந்த சிரமங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள, அந்த சிரமங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள, அந்த சிரமங்களிலிருந்து விடுதலை பெற்று வெற்றி அடைய அவர்கள் கையில் எடுத்தது அஸ்மாவுல் ஹுஸ்னா என்னும் அல்லாஹ்வின் திருநாமங்கள். மிக முக்கியமாக திருமறை நமக்கு தெளிவுபட சொல்லித் தருகிறது, எல்லா நபிமார்களும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருமணமாகி பல ஆண்டுகள் வாரிசு இல்லாமல், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அழகிய திருநாமம் ஒன்று வழங்கினான். வாரிசீன் என்ற அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு அவர்கள் துதித்தார்கள். அவர்கள் அழகிய யஹ்யா என்னும் குழந்தை செல்வத்தை பெற்றார்கள் என்பதாக வான்மறையாம் அல் குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. மட்டுமல்ல, நபியுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிக மோசமான மிகவும் சிரமத்தை தரக்கூடிய நோயால் பீடிக்கப்பட்டிருந்த நபியுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும், நிவாரணத்தை அடைய வேண்டும் என்று நாடியவர்களாக அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு அவனை அழைத்தார்கள். குறிப்பாக ரஹீம் என்னும் திருநாமம், ரஹீம் என்னும் அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு அவனை அழைத்த பொழுது அல்லாஹ் அதற்கு நாம் பதிலளித்தோம் என்பதாக சொல்கிறான். அவருடைய நோய்க்கு நிவாரணத்தை வழங்கினோம் என்பதாக சொல்கிறான். அவருக்கு பழைய ஆரோக்கியத்தை மீட்டு கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். திருமறையில் இன்றும் இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள், இந்த வரிகள் நமக்கு சான்றாக சாட்சியாக இருக்கிறது. அப்படி நபியுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மட்டுமல்ல, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த பூமியின் மேல்பரப்பில் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் புரிந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு காலகட்டத்தில் இப்லீஸின் சூழ்ச்சியின் காரணமாக அவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இழக்க நேரிட்டது. இழந்தும் விட்டார்கள். ஆட்சி அதிகாரத்தை இழந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மன வேதனை அடைந்தவர்களாக அல்லாஹ்விடம் மன்றாடினார்கள், அல்லாஹ்விடம் வேண்டினார்கள், விரும்பி கேட்டார்கள். அந்த ஆட்சி அதிகாரம் மீட்டு தரப்பட வேண்டும், எனக்கு அது மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைத்தார்கள். அவ்வாறு கேட்ட பொழுது அவர்கள் அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலிருந்து ஒரு திருநாமத்தை தேர்வு செய்து அதை கொண்டு மன்றாடினார்கள், அதை கொண்டு அவனை அழைத்தார்கள். அந்த திருநாமம் எது, அந்த ஆட்சி அதிகாரத்தை மீட்டுக் கொடுத்த மகத்தான அந்த திருநாமம் எது என்பதையும் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த திருநாமம் இன்னமும் நம் அவர்களின் கைவசங்களில் இருக்கத்தான் செய்கிறது. அது ஏதும் வானளவில் உயர்த்தப்படவில்லை, அல்லாஹ் எடுத்துக்கொள்ளவில்லை. இன்னமும் அந்த திருநாமத்தை அல்லாஹ் நம் அவர்களிடம் விட்டு வைத்திருக்கிறான். அதை கொண்டு இழந்த ஆட்சியை பெற்றார்கள் நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். வஹாப், இன்னக அந்தல் வஹாப் என்னும் அந்த இஸ்முதான் அந்த அதற்காக வேண்டி அவர்கள் பயன்படுத்தியது. மீட்டு தரப்பட்டது அவர்களுடைய ஆட்சி, மிகப்பெரிய ஆட்சி, இழந்த ஆட்சியை விட பன்மடங்கு சிறந்த உயர்ந்த ஆட்சியை அல்லாஹ் திருப்பி கொடுத்தான் என்பதாக திருமறை நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படியாக எல்லா நபிமார்களும், எந்த நபியும் விதிவிலக்கல்ல, எல்லா நபிமார்களும் அநேக சிரமங்களை சந்தித்தார்கள். அந்த சிரமங்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்கும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹுடைய திருநாமங்களை பயன்படுத்தினார்கள், திக்ர் செய்தார்கள், துதித்தார்கள், அவர்கள் ஜெயித்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்கிறது. ஏன் நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மிகப்பெரிய சிரமத்தை சந்தித்தவர்கள் இந்த பூமியின் மேல் பரப்பில். காரணம், சொர்க்கத்திலிருந்து வந்தவர்கள் அல்லவா? சொர்க்கம் எவ்வளவு உயர்ந்த சிறந்த இடம், எவ்வளவு சௌகரியமான இடம். அப்பேற்பட்ட சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தவர்கள் எவ்வளவு சிரமங்களை அடைந்திருப்பார்கள். சாதாரணமாக நம்மில் ஒரு பெரிய வீட்டில் வசித்தவர்கள் நெருக்கடியின் காரணமாக, கஷ்டத்தின் காரணமாக ஒரு சாதாரண சிறிய வீட்டிற்கு சென்றாலே அவர்கள் மனம் நொந்து விடுகிறார்கள், அவர்கள் சிரமப்படுகிறார்கள், சங்கடம் அடைகிறார்கள். அப்படி இருக்க உயர்ந்த சிறந்த இடமாம் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள், அங்கு அங்கு இருக்கக்கூடிய எல்லா சௌகரியங்களையும் ரசித்தவர்கள், அனுபவித்தவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்.
அப்பேற்பட்ட இடத்திலிருந்து பூமிக்கு வந்தவர்கள் அவர்கள் எவ்வளவு சிரமத்தை, கஷ்டத்தை, இன்னலை அனுபவித்திருப்பார்கள் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அப்பேற்பட்ட தருணத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக, தேறுதலாக, மிகப்பெரிய சந்தோஷத்தின் காரணியாக இருந்தது அல்லாஹ்வின் திருநாமங்கள் தான். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் இருந்து ஒரு திருநாமம் தவ்வாப் என்னும் திருநாமம். அதை அதிகம் ஓதுவார்களாம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அதை திரும்ப திரும்ப துதித்து துதித்து அதிலேயே தன்னுடைய நாவை திளைத்து வைத்திருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த தவ்வாப் என்னும் இஸ்மை கொண்டு சொர்க்கத்தில் அடையாத ஒரு சந்தோஷத்தை இங்கு அடைந்தார்களாம். அது என்ன சந்தோஷம்? அது சொர்க்கத்தில் கூட கிடைக்காத மாபெரும் சந்தோஷம். என்ன தெரியுமா? அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டான், அவர்களின் தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்ற அந்த சந்தோஷம். அந்த சந்தோஷம் உண்மையில் சொர்க்கத்தில் கூட அது கிடைக்காது. சொர்க்கத்திலும் கிடைக்காத மாபெரும் சந்தோஷத்திற்கு காரணமாக அமைந்த இஸ்மு தவ்வாப் என்னும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று. அந்த திருநாமத்தை துதித்து இந்த உலகத்தின் சிரமங்களை சகித்து வெற்றிகளாக மாற்றி மிகப்பெரிய சந்தோஷ வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்கிறது. இப்படியாக எல்லா நபிமார்களும் தங்களுடைய இன்னல்களிலிருந்து, தங்களுடைய சிரமங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள, மாபெரும் வெற்றியை அடைய அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தனக்கு ஏது தோதுவான ஏதுவான, தான் எந்த பிரச்சனையில் இருக்கிறோம், கடனாளியா அதற்கேற்ற இஸ்மு எது, நோயாளியா அவருக்கேற்ற இஸ்மு எது, அல்லது மன ரீதியாக பாதிக்கப்பட்டவரா அவருக்கேற்ற அல்லாஹ்வுடைய திருநாமம் எது என்பதை அறிந்து அதை கொண்டு துதித்து அல்லாஹ்வை அழைத்தோம் என்று சொன்னால் மாபெரும் வெற்றியை, நிம்மதியை, சாந்தத்தை, சந்தோஷத்தை, அமைதியை நம்மால் அடைய முடியும் என்பதில் ஐயம் கிடையாது. ஏதோ மறுமை சார்ந்த பிரயோஜனங்கள் மட்டும்தான் என்று நினைத்து நாம் திக்ர்களை விட்டும் தூரமாகி விடாமல் மறுமை சார்ந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமாக அமைவதோடு இம்மை சார்ந்த பலதரப்பட்ட பிரயோஜனங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்னும் திக்ருகளில் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை திக்ரு செய்வதில் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அதிகம் அதிகம் அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை அறிந்து அதை பற்றி தெரிந்து பொருள் புரிந்து அதிகம் திக்ரு செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.